Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ஒரு மீன் இல்லாத மீன் குழம்பு. மீன் குழம்புக்கு அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் மீன் கிடைக்காத சமயத்தில் நாம் அந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்க்குறேன். நான் கோவைக்காய் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். கோவைக்காய் வந்து நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த குழம்பு வந்து உங்களுக்கு சாப்பாடுக்கு மட்டும் இல்லாமல் தோசைக்கு, அதுக்கு சப்பாத்தி இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து செஞ்சுருக்கிறேன், செஞ்சு சாப்பிட்ருக்குறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்மள அதில் வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ப்போம். அதனால் அதோட வாசமும் சேர்த்து அருமையாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து அதுக்காக நான் வந்து ஒரு சட்டி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து நாம் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். தீஞ்சு போகக்கூடாது. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து நாம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு அதை வந்து இடித்து வச்சுருந்தது அதுதான் சேர்க்குறேன். இல்லை உங்களுக்கு பேஸ்ட் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 டீஸ்பூன் போதும். அதோட பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டும். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் சேர்த்துட்றேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கட்டும். மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. இந்த மாதிரி சட்டியில் பண்ணுறதா இருந்தால் அது சீக்கிரமாக சூடாயிடும். இதில் வந்து பச்சை மிளகா சேர்க்குறேன். ஒரு 3 பச்சை மிளகா சேர்க்குறேன். பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன்.
இது வந்து தனியாத்தூள் சேர்க்கணும். அது வந்து நம்ம 1 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். இப்போ சில்லி பவுடர் வந்து 2 டீஸ்பூன். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் சேர்க்குறேன். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி ஆனாலும் சிலதெல்லாம் கொஞ்சம் காரமாக இருக்கும். இப்போ அதோட பச்சை வாசம் போனதும் நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்க்குறோம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இதெல்லாமே நமக்கு எப்போவுமே கிடைக்கக்கூடியது தான். கோவைக்காய், தக்காளி இதெல்லாமே வச்சு நல்ல சூப்பரான டேஸ்டான கறி தயார் பண்ணிடலாம். இப்போ வந்து கோவைக்காய் எடுத்துட்டோம். ஒரு 15 கோவைக்காய் வரைக்கும் எடுத்துக்கலாம். பாருங்கள், மீடியம் சைஸ் தான் இது. இதை வந்து நாலாக இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். கோவைக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், வதங்கிடும். கோவைக்காயிலே நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு மீன் குழம்பு டேஸ்ட்டில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். கோவைக்காய் வதங்கட்டும். கோவைக்காய், தக்காளி எல்லாமே நம்ம அந்த போட்ட மசாலா கூட சேர்ந்து நல்லா வதங்கணும். இதில் வந்து இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, புளி வந்து நான் குடம்புளி தான் எடுத்துருக்கிறேன். 2 பீஸ் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி 2 பீஸையும் அந்த தண்ணியோடு சேர்த்து ஒரு 1/4 கப் தண்ணியோடு சேர்த்து அதில் சேர்த்துட்டேன். குடம்புளி எப்போவுமே கழுவிட்டு தான் நாம் வந்து ஊற வைக்கணும். குடம்புளி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக நம்ம எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய புளி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ தேங்காய் அரைச்சது அதையும் சேர்த்துட்டேன். பச்சை மிளகா, மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். இதில் வந்து நமக்கு எவ்வளவு வந்து குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாமா சேர்த்து ஒரு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு 1 கப் வரைக்கும் சேர்க்கலாம். ஏன்னா இது இருந்து இந்த குழம்பு வந்து திருப்பியும் கொஞ்சம் கெட்டியாயிடும். டேஸ்ட்டு பார்த்துடலாம். காரம், உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் உப்பு சேர்த்துட்டேன்.
நல்ல டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும் இந்த குழம்பு. மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விடணும். இந்த 10 நிமிஷத்துலேயே கோவைக்காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், நம்ம திறந்து பார்க்கலாம். கிளறி கொடுத்துடலாம். நல்லா வாசமாக இருக்குது. நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்துருக்கோமே, அதனால் நான் டேஸ்ட் பார்த்துட்றேன். காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. புளியும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம தக்காளி சேர்த்துருக்குறோம், அதனால் இந்த புளியே போதுமானது. நம்ம 2 பீஸ் தான் சேர்த்தேன் குடம்புளி, அது போதும். ஓகே, இப்போ இதில் வந்து காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. புளி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம அருமையான நம்ம கோவைக்காய் வச்சு பண்ணக்கூடிய இந்த மீன் இல்லாத மீன் கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். நம்ம கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் அவ்வளோ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.